அவன் திமுறாடா உனக்கு அவ்வளவு ஆனமாக ஆணவமாடா உனக்கு அப்படின்னு அவன் திமுறா முறைச்சு பார்த்ததுதான் அடித்தாங்க நாலு தட்டு தட்டினாங்க ஒண்ணு ஒழுங்கு அடிக்கல நாலு தட்டு தட்டினாங்க அவன் உடனே வந்து மயக்கம் போட்டு நெஞ்சு வலிக்குது ஒரு நாடகம் ஆகும் என்ன என்ன நாடகம் பாருங்க இதுல என்னன்னா இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் நேரடியா ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஒரு கட்சியினுடைய தலைவர் இத்தனை ஆண்டு காலம் தமிழகத்தில் அரசியல் பண்றாரு அவரு மேடையில சொல்றாரு பார்த்து முறைச்சா நாளை தட்டு தட்டணும் இன்னைக்கு தமிழகத்தில் எப்படி ஆகி போச்சுன்னா சில அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் சில தலைவர்கள் மேடையின் மீது ஏறி சும்மா முறைச்சா தட்டு தட்டணும் இன்னைக்கு திருமாவளவன் அவர்களும் அவன் கூடுறும் இந்தியா பாகிஸ்தான் பாடுறா பாகிஸ்தான் தர முறைச்சிக்கிட்டே இருக்கான் அவனை தட்டணும் அதனால அந்த முறைச்சியவங்க எல்லாம் தட்டணுடன் ஆரம்பிச்சா தமிழ்நாட்டில் அண்ணன் திருமாவளவர்களுக்கு இடம் இல்லை இந்தியா பாகிஸ்தான் பார்டருக்கு போய் இந்த பாகிஸ்தான் ஆர்மி முறைச்சானா ரெண்டு தட்டு தட்டணும் அங்கே வீரத்தை காட்ட மாட்டாங்க அப்பாவியா யாராவது ஸ்கூட்டராக உங்களைப் போல என்னை போல இந்த மிடில் கிளாஸ் சொல்லக்கூடியவங்க அவங்க வருவாங்க கூட்டமாக நூறு பேர் அண்ணன் திருமாவளவர்களோடு போவாங்க ஒரு தலைவர்னா அவர் முன்னுதாரணமாக நடந்திருக்கணும் கீழே இறங்கி தடுத்திருக்கணும் என்னாச்சுன்னு பார்க்கணும் இது முழுமையாக ஒரு ரெண்டு ரெண்டரை நிமிஷம் நடக்குது இதை ஒரு பத்திரிகை நண்பர் படம் பிடிக்கிறார் அதை ஒரு தனியார் தொலைக்காட்சியில போடுறாங்க தனியார் தொலைக்காட்சியில போட்ட பிறகு அதை நான் என்னுடைய எக்ஸ் தொலைதளத்தில் போடுற உடனே திருமாவளர் சந்தேகம் வந்துருச்சு அண்ணாமலை தான் பின்னாடி வந்து செஞ்சிருக்கிறார் இது என்ன சொல்றது எனக்கு தெரியல இப்படித்தான் தமிழகத்தினுடைய அரசியல் சாபக்கி அடுது இப்படிப்பட்ட தலைவர்கள் தான் இங்க அரசியல் பண்றாங்க ஜாதியை வைத்து அட்டூழியத்தை வைத்து அடக்குமுறையை வைத்து வன்முறையை வைத்து மக்களை மிரட்டி இன்னைக்கு திருமாவளவன் உங்களுடைய போய் பாருங்க யாருமே கமெண்ட் பண்ண முடியாது அரசியல் தலைவர் நான் எக்ஸ் வலைதளத்தில் ஒரு கருத்து போறேன்னா கமெண்ட் பண்றது உங்களுக்கு எனக்கு உரிமை இருக்கு நான் சொல்ற கருத்துக்கு நீங்கள் எதிர்க்கிறீங்களா கமெண்ட் பண்ணுங்க பரவாயில்ல என்னுடைய கருத்தை ஆதரிக்கிறீங்களா கமெண்ட் பண்ணுங்க ஆனால் திருமாவளவன் மட்டும் பாத்தீங்கன்னா அவர் எக்ஸ்ல போடுவார்ட் டிசேபிள் தான் நீங்க படிக்கணும் அந்த கருத்தை எதிர்த்தோ ஆதரவாகவோ நீங்கள் பதிவு செய்யக்கூடாது

இந்த அளவுக்கு கீழ் திறந்து ஒரு அரசியலாக மாறி இருக்கிறது நினைக்கும் பொழுது மிகவும் வருத்தமாகிருக்கு இதனால் பற்றி நம்மளால மூணு நாள் நாளாக இன்னைக்கு பார்க்கறதுனால இந்த கருத்தையும் பதிவு செய்கின்றேன் அதனால் தமிழக அரசு இதை முழுமையா இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அதுல திருமாவளவன் மீது திட்டமிட்டு தாக்குதல் யார் நடத்தினாங்களான்னு பார்க்கணும் எம்பெயரையும் சேர்த்து பார்க்கட்டும் அப்படி நடத்தப்படவில்லை என்றால் திருமாவளவன் அவர்கள் அரசியலை விட்டு ஒதுங்கும் இந்த அநாகரிகமான அச்சப்படுத்தக்கூடிய வன்முறைத்தனமான அரசியலை செய்து தவறு செய்த பிறகு தப்பிப்பதற்காக ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் பிஜேபி அண்ணாமலை பழி போடுற வேலையிலிருந்து இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் தமிழ்நாடு அரசு இதை இன்வெஸ்டிகேட் செய்த பிறகு இது திருமாவளவன் அவர்களால் அவருடைய கட்சி தொண்டர்களால் தான் இது நடத்தப்பட்டது உறுதிதமாக போகுது அதுல நானும் ஆர் எஸ் எஸ் பிஜேபி யாரும் இருக்க போறது அது வந்த பிறகு திருமாவளவன் அவர்கள் அரசியலை விட்டு வெளியே செல்வாரா அப்படிங்கிற கேள்வியும் மதுரை மாநகரத்துல பத்திரிக்கை நண்பர்கள் மூலமாக அண்ணன் திருமாவளவன் ஒரு கட்சி தலைவர் அவர் முன்னால் ஒருத்த போய் திருவிழா நிறுத்துறான் அப்ப அவருடைய பாதுகாப்பு என்னன்னு கேள்வி கேட்கிற திருமாவளைய இறங்கி வந்து அதை தடுக்கணுங்கிறார் இதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகும்போது ஒருத்தன் தூவிடா போய் நின்றானா அப்படி கேள்வி எழுப்பாங்களா ஏன் எடப்பாடி பழனிசாமி இறங்கிடங்க ஒரு நிமிஷம் இல்லை ஏன் என்ன நடந்ததுன்னே தெரியல மாட்டு வந்தான் என்ன அப்படி முறைச்சான் வேறா இருந்தான் அவங்க கிட்ட முறைச்சிருந்தானா அவங்க அவன் யாரு என்ன சாதி என்ன மதம் ஒண்ணும் தெரியாது